ஹாய் மக்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம், நமஸ்காரம். என்ன பண்ணுறீங்க எல்லாம்? நல்லா இருக்கீங்களா? நல்லா சாப்பிட்டீங்களா? மதியானம் சாப்பாடு சாப்பிட்டாச்சா? லைக் பண்ணுங்கப்பா, எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், யூடியூப் subscribe பண்ணுங்கள் எல்லாம். ஃபஸ்ட்டு ஏன் இப்படி பண்ணுறீங்க எல்லாம்? ஒருத்தன் யூடியூப் ஆரம்பிச்சிருக்கானே, சப்போர்ட் பண்ணலாம், இன்னும் பண்ண மாட்டேங்கிறீங்க. எதாவது பண்ணால் தானே நானும் கொஞ்சம் பப்ளிஷ் ஆவேன். சப்போர்ட் பண்ணு சார், எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஹெல்ப் அப்படின்னு சொல்ல மாட்டேன், சப்போர்ட் பண்ணு தான் சொல்லுவேன். ஓகே. நானும் புது புது வீடியோ போடலாம் ஐடியா வருது, டைம் கிடைக்க மாட்டேங்குது. எங்கள் டாடியை பார்க்குறீங்களா? எங்கள் டாடி போன வருஷம் கொரோனாவில் இறந்துட்டார். அவர் வாட்டு மேலே போயிட்டார். இது வந்து பூஜை அறை. ஓகே, ஃபாலோவர்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருமே. Subscribe பண்ணுங்கள், அந்த பெல்லை ஆனால் அமுத்திட்டு போங்க அப்படி போகிறப்ப. ஓகேவா? அமுத்துவீங்கன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக அமுத்துறீங்க. ஓகே, எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறீங்க. Selvam Ulagam அப்படின்னா டாப்பாக இருக்கணும் யூடியூப்லேயே, அந்த மாதிரி பண்ணுங்கள் எல்லோரும், மறந்துடாதீங்க. ஜெய்ஹிந்த்.